Welcome to information Tamil. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாக்காளர் பட்டியலில் வந்து உங்களுடைய பெயர் இருக்குதா அப்படின்னதை நம்ம ஒரே ஒரு SMS மூலயமா நம்ம அனுப்புனா அடுத்த செகண்டே உங்களுடைய பெயர் வந்து இருக்குதா அப்படின்னதை பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போது அடுத்து வந்து எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. ஸோ அப்படின்னும்போது நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் தான் ஓட்டு போட முடியும். ஸோ அதற்காக தான் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை Click பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் ஜென்ரல் அப்டேட் அப்படியே இருக்கும். ஸோ இதில் வந்து ஜென்ரல் அப்டேட் என்னென்னலாம் நம்மளுக்கு வருதோ இம்பார்ட்டன்ட் அது எல்லாமே நான் இதில் கொடுத்துருப்பேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரசியல் பிரமுகராக இருந்து உங்கள் தொகுதியில் உள்ள வாக்காளர் பட்டியலில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியணும்னா ஸோ அதையும் எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மேலும் நீங்கள் இண்டிவிஜுவலாக உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாரோட வாக்காளர் பட்டியலில் இருக்க நேம் லிஸ்ட்டு வித் ஃபோட்டோவோட எப்படி பார்க்கலாம் அப்படின்றதும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எல்லாத்துக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஒரே செகண்டில் எப்படி உங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் உங்களுடைய ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரில் நீங்கள் வாக்காளர் பட்டியலுக்கு வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். Aadhaar with mobile number register பண்ணிட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரில் ECI அப்படின்னு கேப்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், ECI அப்படின்னு கேப்ஸில் டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு உங்களுடைய வாக்காளர் எண், அதாவது GPH அந்த மாதிரி வந்து எழுத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த இங்கிலீஷ் லெட்டர் 3 லெட்டர் வரும், அதுக்கு அடுத்தது நம்பர் வரும். ஸோ அந்த நம்பர் அப்படியே டைப் பண்ணி நீங்கள் 1950 அப்படின்ற எண்ணுக்கு நீங்கள் SMS அனுப்புங்க. அனுப்பின உடனே உங்களுக்கு SMS வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், உங்களுடைய ஃபாதர் நேம், உங்களுடைய ஹவுஸ் நம்பர், வீட்டு நம்பர் வரும். அடுத்தது போலிங் ஸ்டேஷன், நீங்கள் எங்கே போயிட்டு ஓட்டு போட போகிறீங்களோ அந்த பில்டிங்கோட ஃபுல் அட்ரஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வித்து போஸ்டல் பின்கோடோட உங்களுக்கு அடுத்த செகண்டே உங்களுக்கு SMS மூலயமா வரும். ஸோ இது வந்துச்சுன்னா உங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்குது அப்படின்றத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் இந்த எலெக்ஷனில் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு தகுதி உள்ளவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இது எப்படி பார்க்கணும் அப்படின்றது தெரியல. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.